Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம காய்கறி இல்லாத நேரத்தில் இது மாதிரி ஒரு துவையல் செஞ்சிங்கன்னா போதும், வெரைட்டி ரைஸு, ரச சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், கடாயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, உருட்டு உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உளுந்து வந்து நல்லா பொரியட்டும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மண் பாத்திரத்தில் தான் செய்கிறேன். மண் பாத்திரத்தில் செய்யும்போது எந்த குழம்பாக இருந்தாலும் துவையலாக இருந்தாலும் சூப்பராக தான் இருக்கும். பாருங்கள், உளுந்து வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா, 4 மிளகா நான் வந்து எடுத்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு மிளகா வந்து எப்படி இருக்குமோ அது போல் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் இந்த துவையல் செஞ்சுருக்கிறேன். அதனால் காஞ்ச மிளகா வந்து அளவாக 4 எடுத்துட்டேங்க. அதையும் சேர்த்துட்டு பொன்னிறமாக வறுத்துருவோம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வருங்க, இல்லைன்னா மிளகா வந்து கருகிரும். இப்போ பாருங்கள், ஒரு கால் மூடி தேங்காய், துருவுன தேங்காய் எடுத்துருக்கிறேன். இதை வந்து இது கூட சேர்த்துடலாம். இதையும் சேர்த்துட்டு வறுத்து விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் போல் வறுத்திங்கன்னா போதும். இதில் இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம வறுத்து விட்டுறலாங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துருங்க. இந்த துவையல் பார்த்திங்கன்னா ரச சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஆனால் கம்மியான பொருட்கள் இருந்தாலே போதும், சட்டுன்னு செஞ்சிடலாம். காய்கறி இல்லாத நேரத்தில் இது மாதிரி துவையல் வந்து சீக்கிரமே செஞ்சிடலாம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு தான் மற்ற பொருட்கள் வந்து சேர்க்கணும். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்குறேங்க. இப்போ மண் பாத்திரங்கடா அதுலேயே சூடு இருக்கும், அதனால் வந்து இது ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக புளி, ஒரு கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி, பிஞ்சு போல் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு கலரு கலரி ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது, அப்புறம் நம்ம தேங்காய் சட்னி போல் ஆயிரும். நல்லா துவையல் ரெசிபி ஸ்பூனில் எடுத்து அள்ளுற அளவு பதத்துக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு தேங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. ரச சாதம், வெரைட்டி ரைஸ்க்கு சைடிஷாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.